நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றுமொரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆறுகள் இல்லாத நாடு எது என்று கேள்வியை கேட்டால் சவுதி அரேபியாவுக்குத்தான் முதலிடம் கொடுப்பார்கள். ஏனென்றால் இப்பொழுது உலகிலேயே எந்த ஆறுகளும் இல்லாத மிகப்பெரிய நாடு சவுதி அரேபியா தான். ஆனால் சுபஹானல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாலைவனத்தின் நடுவில் இருந்து கூறினார்கள், அல்லாஹ் மறுமையை வர வைக்க மாட்டான், அரபுகளின் நிலங்களில் பச்சையாகும் வரை என்று கூறினார்கள். அவைகளில் ஆறுகள் ஓடும் வரை என அல்லாஹ்வினுடைய தூதர் கூறினார்கள். சுபஹானல்லாஹ், ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னர் பாலைவனத்தில் நடுவிலேயே அல்லாஹ்வுடைய தூதர் கூறிய இந்த கருத்தை சஹாபாக்களை தவிர வேறு யார்தான் நம்பியிருப்பார்கள்? ஆனால் இந்த உண்மை சில வருடங்களுக்கு முன்னரவே அறிவியலும் அறிஞர்களும் புரிந்து கொண்டார்கள். ஒக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த மைக்கேல் பெட்ரோகாலியா என்ற பேராசிரியர் கூறுகின்றார், அவர் புரதான வரலாறுகள் மற்றும் கூர்ப்பு கொள்கையை பற்றி கற்றுத் தேர்ந்தவர். அவர் கூறுகிறார், புதிய தொழில்நுட்பங்களை வைத்து உருவாக்கப்பட்ட செய்மதியிலிருந்து எடுக்கப்பட்ட புகைப்படங்களை வைத்து அவதானித்த போது முன்னொரு காலத்தில் மொத்த அரேபிய தீபகற்பமும் பச்சம் பசேல் என்று இயற்கை நிறைந்ததாகவே இருந்தது என அவர் கூறுகிறார். அது மட்டுமல்ல, இப்பொழுது சவுதி அரேபியாவின் ஒரு மனிதன் கூட வாழ தகுதியற்ற வறண்ட பாலைவனத்தில் கூட அந்த காலகட்டத்தில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஆறுகள் ஓடி இருக்கின்றது என்று கூறுகின்றார். மேலும் சஹாரா பாலைவனமும் கூட பச்சை பசேல் என்று இயற்கை நிறைந்ததாகவும் மனிதர்கள் அதிகமாக வாழ்ந்த இடமாகவும் இருந்திருக்கிறது எனவும் அவர் கூறுகிறார். முதலைகள், நீர் யானைகள் மற்றும் யானைகள் போன்ற விலங்குகளின் எலும்பு கூடுகள் அங்கே கண்டுபிடிக்கப்பட்டது இந்த கருத்தை மேலும் உறுதிப்படுத்துகிறது. மியூனிச் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த பேராசிரியர் ஸ்டெப் கோப்லிஸ் என்பவர் அந்த பகுதிகளை சுமார் இருபது வருடங்களுக்கு மேல் ஆராய்ச்சி செய்தவர். அவர் கூறுகின்றார், அந்த இடத்தில் காணப்படும் புட்கள் புதிர்களும் அதற்கு முன்னர் அந்த இடங்களில் இருந்ததே இல்லை என கூறுகின்றார். அது மட்டுமல்ல, அந்த புட்களும் புதிர்களும் இப்பொழுது மிகப்பெரிய அளவில் வளர்ந்திருக்கின்றன என்றும் கூறுகின்றார். அவர் கூறுகின்றார், அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கும் பூர்வக்குடி மக்களிடம் இதை பற்றி பேசிய போது அவர்கள் கூறுகின்றார்கள், இதற்கு முன்னர் எங்களுக்கு மழை பொழிந்ததே இல்லை, ஆனால் இப்பொழுது மிகப்பெரிய அளவில் பொழிந்திருக்கின்றது. எங்களில் இந்த வறண்ட நிலத்தில் பாலைவனத்தில் வாழக்கூடிய தேள் கூட வாழ தகுதியற்ற இடம்.
இதில் ஒரு சிறிய புட்கள் கூட முளைக்காது என்று கூறினார்கள். அதற்கு அவரும் புதிதாக முளைத்திருக்கும் புட்களை புதர்களையும் அந்த இடத்திலேயே காட்டினார். எனவே அறிவியல் அறிஞர்கள் கூறுகின்றார்கள், சவுதி அரேபியா தீபகற்பமான சஹாரா போன்ற பாலைவனங்கள் எதிர்காலங்களில் பச்சம் பசேல் என்று மாறும் என்கின்றார்கள். அமெரிக்காவின் விண்வெளி ஆய்வு நிறுவனமான நாசாவும் கூறுகிறது, முன்னொரு காலத்தில் இந்த பாலைவனங்கள் பச்சம் பசேலாக இருந்த இருந்து அதில் ஆறுகள் ஓடியதற்கு ஆதாரங்கள் அதிகமாகவே உள்ளது எனவும், எனவே எதிர்காலத்தில் அது எப்படி பச்சை பசேல் என்று அதன் வரலாற்றில் இருந்தோ அப்படியே மாறும் எனவும் கூறுகின்றார்கள். சுபஹானல்லாஹ். எப்படி ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னர் பாலைவனத்திலேயே வாழ்ந்த ஒரு எழுத படிக்க தெரியாத மனிதருக்கு இது தெரிந்தது. இப்பொழுது நாம் இதை பற்றி எவ்வளவோ பேசலாம். ஆனால் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னர் பாலைவனத்தின் நடுவிலேயே இருந்து கொண்டு இவை அனைத்தும் பச்சம் பசேல் என்று சோலைவனமாக மாறும் என்று கூறுவது எவ்வளவு கடினம். இதை கூறி மக்களை நம்ப வைப்பது எவ்வளவு கடினம் உறவுகளே. அல்லாஹ்வின் தூதரை பின்பற்றியவர்களை தவிர வேறு யார் தான் இதை நம்பியிருப்பார்கள்? சுபஹானல்லாஹ். நிச்சயமாக இவ்வேதம் உண்மையானதுதான் என்று அவர்களுக்கு தெளிவாக பொருட்டு நம்முடைய அத்தாட்சிகள் உலகத்தில் பல கோணங்களிலும் அவர்களுக்குள்ளேயும் சீக்கிரமே நாம் அவர்களுக்கு காண்பிப்போம். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு காணொலி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.